Kutti Info channel viewers எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது மிக மிக முக்கியமான தகவல் அறியும் உரிமை சட்டம் 2005 பற்றி தான் பார்க்க போகிறோம். நம்மளோட பல கேள்விகளுக்கு நீங்கள் நிறைய பேர் கமெண்ட்ல கேட்ட கேள்விகளை நான் பதில் சொல்லியிருப்பேன். ஆர்டிஐ போடுங்க, ஆர்டிஐ போடுங்கன்ட்டு. அந்த right to information act இருக்கு இல்லைங்களா, அதில் எப்படி மனு செஞ்சு நம்ம ஒரு அரசு நிர்வாகத்திடம் இருந்து நம்மளுடைய உரிமையை பெற்றுக்கொள்வது அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் முழுசாக நான் சொல்ல போகிறேன். இந்த வீடியோவோட கடைசியில் உங்களுக்கு சாம்பிள் லெட்டர், நான் எந்த லெட்டர்லாம் போட்டு அதில் நான் சக்ஸஸ் வாங்கியிருக்கணும் அந்த லெட்டரோட சாம்பிளும் உங்களுக்கு கொடுக்குறேன். வீடியோ கொஞ்சம் லென்த்தாக இருக்கும், ஃபுல் ரூல்ஸையும் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்க போகிறேன். அதனால் வீடியோவை எங்கேயும் ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்க. வாங்க இன்றைக்கான வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ பார்த்தீங்கன்னா இந்த thagaval perum urimai sattam 2005 ஆனது மத்திய அரசினால் 2005 வந்து இந்த சட்டம் ஜனநாயக அடிப்படையில் அமலுக்கு வந்தது. இதை வச்சு நம்ம தமிழ்நாடு அரசானது அவங்களுடைய சட்டத்தை இயற்றியிருக்காங்க. இதனுடைய முழு முன்னுரை இந்த சாஃப்ட் காப்பியை வந்து நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துட்றேன். அதை நீங்கள் மறக்காமல் டவுன்லோட் பண்ணி பார்த்துக்கோங்க. இதில் இருக்கிற ஒரு சில முக்கியமான கருத்துக்களை மட்டும் நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். இங்கே பார்த்தீங்கன்னா இந்த சட்டத்தின் நோக்கம் என்னென்னா, அரசு அலுவலகங்கள் ஒவ்வொன்றிலும் அதனுடைய என்ன செயல்பாடு இருக்கோ அதை வந்து வெளிப்படையாக ஒளிவு மறைவு இல்லாமல் இருக்கணும். அரசுக்கும் அரசில் வேலை செய்கிறவங்களுக்கும் அவங்களுடைய பொறுப்பானது சரியான முறையில் இருக்கணும், அவங்க அதை உணர்ந்து செயல்படணும் அப்படின்னு சொல்றதும், ஒவ்வொரு குடிமகனுக்கும் அந்த அரசு மற்றும் அரசு சார்ந்த அலுவலர்கள் என்ன வேலை செய்கிறாங்க அப்படிங்கிறத தெரிந்துக்கக்கூடிய உரிமை இருக்கு அப்படிங்கிறத நிலைநாட்டுறது தான் இந்த சட்டத்துடைய நோக்கம். இந்த ஆர்டிஐனுடைய அடிப்படையில் மாநில அரசானது மாநில தகவல் ஆணையத்தை உருவாக்குனாங்க. அதில் ஒரு மாநில தலைமை தகவல் ஆணையரும் 2 மாநில தகவல் ஆணையர்கள் இருப்பாங்க. இவங்களுடைய அடிப்படையில் 7/10/2005 இது செயல்பட்டுட்டு வருது. இதில் இது மட்டும் இல்லாமல் ஒவ்வொரு அலுவலகத்திலும், ஒவ்வொரு அரசு அலுவலகத்திலும் இவங்க என்ன பண்ணியிருப்பாங்கன்னா, ஒரு பொது தகவல் அலுவலரை பணியமர்த்தியிருப்பாங்க. இல்லைன்னா அவர் ஏற்கனவே இருக்கிற ஒருத்தருக்கு இந்த பொது தகவல் அலுவலர் அப்படிங்கிற வேலையை கூடுதலாக வழங்கியிருப்பாங்க. இது மட்டும் இல்லாமல் அதுக்கு கீழே இருக்கிற ஒவ்வொரு ஆஃபீஸில் போகும்போது அங்கே உதவி பொது தகவல் அலுவலர் பணியமர்த்தப்பட்டிருப்பார். பெரிய ஆஃபீஸில் வந்து பொது தகவல் அலுவலர் இருப்பாங்க, அதுக்கு கீழே இருக்க உட்பிரிவில் வந்து உதவி பொது தகவல் அலுவலர் இருப்பாங்க. நீங்கள் இதுக்கு எப்படி விண்ணப்பிக்கணும் அப்படின்னு பார்த்துக்கோங்க. இதெல்லாம் நான் இங்கே இதில் சட்டத்தில் சொல்லியிருக்கிறது உங்களுக்கு சொல்கிறேன். இது மட்டும் இல்லாமல் நான் உங்களுக்கு சாம்பிள் லெட்டரையும் காட்டுறேன். அதனால் உங்களுக்கு இன்னும் தெளிவாக புரியும். நீங்கள் எப்போல்லாம் லெட்டர் கொடுக்குறீங்களோ அது ஒன்று இங்கிலீஷ் இல்லைன்னா தமிழில் தான் நீங்கள் டைப் பண்ணி கொடுக்கணும். இல்லைன்னா எழுதி கையில் லெட்டராகவும் மனுவாகவும் எழுதி அதில் வந்து ஒரு 10 ரூபாய்க்கான பணமாகவோ இல்லை வரைவோலையாகவோ இல்லை அரசினுடைய கருவூல சீட்டோ இல்லை நீதிமன்ற வெள்ளையாகவோ நீங்கள் அதில் ஒட்டி கொடுக்கலாம்.
சப்போஸ் உங்களுக்கு அதை வந்து சரியாக எழுத முடியல, எப்படி எழுதுறது உங்களோட கேள்வின்னு தெரியலனா அந்த பொது தகவல் அலுவலர் இல்லைன்னா உதவி பொது தகவல் அலுவலர் உங்களுக்கு அதற்கு தேவையான அனைத்து உதவியும் செய்துவிட வேண்டும். இது ரியாலிட்டியில் நடக்குமான்னு கேட்டிங்கன்னா நீங்கள் நடக்காதுன்னு சொல்லுவீங்க. ஆனால் நீங்கள் நடக்க வைக்கணும். அவங்கக்கிட்ட நீங்கள் சொல்லணும், இந்த ரூலை எடுத்துகிட்டு போய் நீங்கள் காட்டுறதன் மூலமாக அவர் உங்களுக்கு உதவி செய்வார். அதே மாதிரி நீங்கள் ஒரு தகவல் கேட்குறீங்கன்னா உங்களுக்கு எதுக்கு இந்த தகவல் வேணும் அப்படிங்கிற காரணத்தை அவர் கேட்கக்கூடாது. இதை நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. அண்டு அது மட்டும் இல்லாமல் இந்த உங்களை தொடர்பு கொள்றதுக்கு தேவையான விவரத்தை தவிர உங்களுடைய தனிப்பட்ட சொந்த விவரத்தை எல்லாம் அவர் வந்து பெறக்கூடாது. அவர் கேட்டாலும் நீங்கள் கொடுக்கணுன்ற எந்த விதமான அவசியமும் கிடையாது. ஃபார் எக்ஸாம்பிள், நீங்கள் ஒரு இது முடிஞ்சுட்டு நீங்கள் ஒரு தகவல் கேட்குறீங்க, நீங்கள் தப்பான ஒரு ஆஃபீஸ் கிட்ட அப்ரோச் பண்ணிட்டீங்க. நீங்கள் கேட்குறத வந்து கலெக்டர் ஆஃபீஸை பற்றி நீங்கள் தாசில்தார்கிட்ட கேட்டுட்டீங்கன்னா அவங்க அதை மறுக்காமல் அவங்க என்ன செய்யணும்னா உங்கள் லெட்டரை ரிசீவ் பண்ண 5வது நாளில் சரியான ஆஃபீஸ் எதுவோ அந்த ஆஃபீஸுக்கு அனுப்பிட்டு அதை இந்த மனுதாரருக்கு தெரிவிக்கணும். நீங்கள் அனுப்பின லெட்டர் எங்களோட ஆஃபீஸுக்கு தவறாக அனுப்பிட்டீங்க, அதை நான் சரியான ஆஃபீஸ்க்கு அனுப்பிட்டேன் அப்படின்ட்டு உங்களுக்கு தெரியப்படுத்தணும். இது அந்த விண்ணப்பம் பெறப்பட்ட தேதியிலிருந்து 5 நாட்களுக்குள்ளே இது நடைபெறணும். தகவல் பெறுவதற்கான மாதிரி படிவத்தை இவங்க கொடுத்துருக்காங்க. இது மட்டும் இல்லாமல் நம்மளோட லைவ்ல நம்ம என்ன பண்ணியிருக்கோமோ அந்த லெட்டரையும் நான் உங்களுக்கு வச்சிருக்கேன். அதை நான் பின்னாடி உங்களுக்கு காண்பிக்கிறேன். கோரிக்கையை பெற்ற 30 நாட்களுக்குள் விண்ணப்பதாரருக்கு வந்து அந்த கோரிக்கைக்கான விவரமானது வழங்கப்பட வேண்டும். அப்படி நிராகரிக்கிறாங்கன்னா அந்த தகவல் அறியும் உரிமை சட்டம் 8 மற்றும் 9 இருக்கிற ஏதாவது ஒரு பொருத்தமான காரணத்தை காட்டி தான் அவங்க அதை நிராகரிக்க வேண்டும். ஸோ அவங்களுக்கு 30 நாள் டைம் இருக்கு உங்கள் லெட்டரை ரிசீவ் பண்ண தேதியில இருந்து. ஒருவேளை ஒரு நபருடைய உயிர் அல்லது சுதந்திரம் தொடர்புடைய தகவல் கேட்கப்பட்டிருந்தால் அந்த கோரிக்கை பெறப்பட்ட 48 மணி நேரத்திற்குள் அந்த தகவலானது அளிக்கப்பட்டிருக்கணும். சப்போஸ் இந்த பொது தகவல் அலுவலர் அந்த தகவலை கொடுக்கறதுக்கு தவறிட்டா அவர் அந்த கோரிக்கையை ஏற்க மறுத்துட்டார் அப்படின்னு அது வந்து பொருள்படும். அவ்வாறு அவர் வந்து குறிப்பிட்ட டைமுக்குள்ள அந்த வந்து அவரை தகவல் கொடுக்கறதுக்கு ரெடியாக இருக்கார். ஆனால் அந்த தகவல் வந்து இப்போ நிறைய பேப்பர்ஸாக இருக்குது. இப்போ நீங்கள் ஒரு பட்டா சிட்டா கேட்குறீங்கன்னா பிரச்சனை இல்லை. ஒரு பெரிய மேப் கேட்குறீங்க, வில்லேஜ் மேப்னா அந்த வில்லேஜ் மேப் கொடுக்கறதுக்கு அவங்க பிரிண்ட் போடுறதுக்கு அவங்களுக்கு ஒரு பேஜுக்கு 200 ரூபா ஆகுது அப்படின்னா அந்த தகவலை அவங்க உங்களுக்கு தெரியப்படுத்தலாம். இதுக்கு கூடுதலாக நீங்கள் கட்டணம் செலுத்தணும். அந்த கட்டணத்தை செலுத்திட்டு நீங்கள் ரிசிப்ட் கொண்டு வாங்க, உங்களுக்கு நான் டேட்டாவை கொடுக்குறேன் அப்படின்னு நீங்கள் அந்த பொது தகவல் அலுவலரானவர் அந்த மக்களுக்கு தெரிவிக்க வேண்டும், யார் மனு கொடுத்தாங்களோ அவங்களுக்கு. ஸோ அது மட்டும் இல்லாமல் இதில் யாராவது ஊனமுற்றவராக இருந்தால் அவருக்கு அந்த ஆவணத்தை போய் பார்வையிடுறதுக்கு பொது தகவல் அலுவலர் அனைத்து உதவியையும் செய்ய வேண்டும். மேலும் இவங்க சப்போஸ் நீங்கள் அச்சடிக்கப்பட்ட படிவத்திலேயோ இல்லை மின்னணு படிவத்திலேயோ இந்த டாக்குமெண்ட் நீங்கள் கேட்குற டேட்டா இருக்குதுன்னா அதை கொடுக்கறதுக்கு என்ன செலவாகுதோ அதை வந்து கவர்மெண்ட் ஒரு ஃபீஸ் ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. அந்த ஃபீஸோட அடிப்படையில் அவங்க கட்டணத்தை செலுத்த வேண்டி உங்களுக்கு தெரியப்படுத்தணும். ஒருவேளை மனு செய்கிற நபர் வறுமை கோட்டிற்கு கீழே இருக்கிறவராக இருந்தால் அவர்கிட்ட இருந்து எந்த கட்டணமே வசூலிக்கக்கூடாது. ஈவன் அந்த 10 ரூபா இருக்கு இல்லைங்களா, அது கூட செலுத்தக்கூடாது. ஆனால் அதுக்கு அந்த நபர்கிட்ட வறுமை கோட்டிற்கு கீழ் வாழ்பவர் அப்படிங்கிற சர்டிஃபிகேட்டை அவர் கையில் வச்சிருக்கணும்.
சப்போஸ் ஒரு பொது தகவல் அலுவலர் அவருக்கு கொடுக்கப்பட்ட காலக்கெடுவிற்குள் அந்த தகவல் அவர் கொடுக்க முடியலன்னா அதுக்கு அடுத்து அவர் எந்த விதமான கட்டணமும் இன்றி அந்த நபருக்கு தேவையான தகவலை அளித்து விட வேண்டும். சப்போஸ் இதுல வந்து வேற ஏதாச்சும் காரணம் இருக்கு, எதை வச்சு நிராகரிக்கிறாங்க அப்படின்னா விண்ணப்ப அப்படி நிராகரிக்கும் போது அந்த மனுவை அந்த லெட்டரை இவங்க அனுப்பணும். உங்களோட நீங்க கேட்ட டேட்டாவை நான் வந்து நிராகரிக்கிறேன், அதுக்கு அதில் அந்த லெட்டர்ல அவங்க என்ன குறிப்பிடணும்னா எந்த காரணத்துக்காக அந்த லெட்டரை அவங்க மறுக்கிறாங்க அதை தெரியப்படுத்தியிருக்கணும். அண்டு நீங்கள் நிராகரிக்கப்பட்டதை எதிர்த்து மேல்முறையீடு எந்த காலத்துக்குள்ளே நீங்கள் செஞ்சிடணும். சப்போஸ் இப்போ நான் வந்து இதை நிராகரிச்சிட்டேன்னு சொல்லிட்டேன், இதை எதிர்த்து நீங்கள் மேல்முறையீடு செய்கிறீங்கன்னா அதை வந்து நீங்கள் எந்த காலக்கெடுவிற்குள்ளே செய்ய வேண்டும் அப்படின்றதையும் அவங்க வந்து தெளிவாக அதில் மென்ஷன் பண்ணியிருக்கணும். அண்டு அந்த மேல்முறையீட்டுக்கு நீங்கள் எந்த அலுவலரை போய் பார்க்கணுன்றதை இவங்க இந்த பொது தகவல் அலுவலர் அனுப்பக்கூடிய மனுவிலேயே எழுதப்பட்டிருக்க வேண்டும். இந்த மூணு டேட்டாவும் உங்களுக்கு தெளிவாக இல்லைன்னா அது அவர்களுடைய தவறு. ஸோ இவங்க வேற ஏதாச்சும் அரசினுடைய பாதுகாப்பிற்கு குந்தகம் விளைவிக்கக்கூடிய டேட்டா எதனா நீங்கள் கேட்டிருந்தீங்கன்னா அதை மறுக்கிறதுக்கு அவங்களுக்கு முழு உரிமை இருக்குது. சப்போஸ் தகவல் அடுத்த கட்டணங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நீங்கள் கேட்குற டேட்டாக்கு ஏதாச்சும் எக்ஸ்ட்ரா கட்டணம் இருக்குது அப்படின்னா அந்த கட்டணமானது அரசாங்கம் தெளிவுபடுத்தியிருக்கு. அரசு ஆணை நிலையம் 989 2005 அண்டு GO number 1012 2006 29/6/2006 இந்த ரெண்டுத்துலையும் இதுக்கான ரேட் ஃபிக்சேஷன் வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. அதன்படி அடிப்படையில் அவங்க தெளிவான விவரத்தை உங்களுக்கு வழங்கியே தீரணும். ஸோ இது மட்டும் இல்லாமல் ஒரு சில பிரிவுகளுக்கு வந்து தகவலை வெளியிடுவதிலிருந்து விலக்கு அளிக்கப்பட்டுள்ளது. சட்டப்பிரிவு 8, 9, 10ன்னு இருக்கும். ஸோ இதில் என்னென்ன டேட்டா இருக்குன்னு நீங்கள் பாருங்கள். இந்திய ஒரு இறையாண்மை மற்றும் நாடாளுமன்றம், மாநில சட்டமன்றத்துடைய சிறப்புரிமை மீறுறது, அந்த மாதிரி ஒரு சில டேட்டா இருக்குது. இதை நீங்கள் படித்து தெரிஞ்சுக்கோங்க. ரகசிய தகவல், அப்புறம் இராணுவத்துடைய தகவல், கேபினெட்டில் எடுக்கிற முடிவு, இந்த மாதிரி நிறைய டீட்டெயில் எழுதியிருப்பாங்க. இதை நீங்கள் தெளிவாக பார்த்துக்கோங்க. இதில் ஏதாச்சும் ஒரு தகவல் நீங்கள் கேட்குறீங்கன்னா அது உங்களுக்கு கிடைக்காது. தகவல் வெளியிடுவதிலிருந்து விலக்களிக்கப்பட்ட பகுதியிலிருந்து பிரித்தளித்தல், இது இந்த செக்ஷனையும் நீங்கள் முழுசாக படிச்சுக்கோங்க. அண்ட் விலக்களிக்கப்பட்ட அரசு மற்றும் அரசு சார்ந்த அலுவலகம், ஒரு சில அலுவலகத்தில் நீங்கள் கேட்கவே முடியாது. இந்த சிபிசிஐடிலாம் இருக்காங்க இல்லைங்களா, அந்த மாதிரி இருக்கிறது, காவல்துறையினுடைய புலனாய்வு, திரை திருட்டு பிரிவு, இந்த மாதிரி இதெல்லாம் பார்த்தீங்கன்னா விரல் கைரேகை பிரிவு, இவங்க கிட்டலாம் உங்களால் டேட்டா கேட்கவே முடியாது. இது வந்து மாநில அரசுக்கு நான் சொல்லிட்டு இருக்கிறது. மேலும் மூன்றாம் தரப்பினருடைய தகவல், யாராவது உங்கள் சம்பந்தமே இல்லாத ஒரு மூன்றாம் தரப்பினருடைய தகவலை நீங்கள் கேட்டீங்கன்னா அதையும் கொடுக்க முடியாதுன்னு சொல்லுவாங்க. அதுக்கான ரீசனும் இங்கே சொல்லியிருக்காங்க. ஸோ இது எல்லாத்தையும் நீங்கள் பார்த்துக்கோங்க. மாநில தகவல் ஆணையம் இருக்கு இல்லைங்களா, அவங்க தான் செகண்ட் அப்பீலுக்கு போகும்போது நம்ம அங்கே தான் போகும். அவங்களுடைய கடமைகள் மற்றும் அதிகாரங்களை இங்கே குறிப்பிட்டிருக்காங்க. இது நமக்கு தேவையில்லை, இருந்தாலும் நீங்கள் மேல்முறையீட்டுக்கு போறீங்கன்னா அதுக்கு முன்னாடி நீங்கள் இதை படித்து தெரிஞ்சு வச்சுக்கிறது மிகவும் நல்லது, நல்ல ஒரு விஷயம். அடுத்து ஃபர்ஸ்ட் மேல்முறையீடு, இரண்டாம் மேல்முறையீடுலாம் எத்தனை நாளைக்குள்ளே பண்ணணும்னு இவ்வளோ பெருசாக சொல்லியிருக்காங்க. மேல்முறையீட்டு மாதிரி படிவம் இருக்குது. நான் இதை விட தெளிவாக கீழே அவங்க சொல்லியிருப்பாங்க, அதை நான் உங்ககிட்ட சொல்கிறேன். அதை விட முக்கியமாக பார்த்தீங்கன்னா தண்டனைகள். ஒரு நபர், ஒரு பொது தகவல் அலுவலர் எந்த காரணமும் இல்லாமல் விண்ணப்பத்தை மறுத்தால் அவருக்கு தண்டனை கிடைக்கும். பொது தகவல் அலுவலர் கொடுத்த காலத்துக்குள்ள தகவலை கொடுக்கலன்னா அவருக்கும் அதுக்கு தண்டனை கிடைக்கும். உள்நோக்கத்தோடு அதை மறுத்தாலும் கிடைக்கும். கோரிக்கையின் பொருளாக எந்த தகவலை நீங்கள் கேட்குறீங்களோ அந்த தகவல் அவர் அழித்து விட்டால் அதுவும் அப்பவும் அவர் வந்து தண்டனைக்குள்ளாவார்.
அவர் சப்போஸ் பொது தகவல் அலுவலர் தகவலை கொடுப்பதற்கு எந்தாச்சும் ஒரு வகையில் அவர் தடுத்தால் அதுக்கும் அவருக்கு தண்டனை கிடைக்கும். அந்த தண்டனை என்னன்னா, விண்ணப்பம் ஒன்று உங்ககிட்ட விண்ணப்பம் வாங்காமல் இருந்தாருன்னா அவர் விண்ணப்பம் வாங்குற வரைக்கும், அப்படி இல்லைன்னா தகவல் அளிக்கும் வரை ஒவ்வொரு நாளைக்கும் 250 ரூபா ஃபைனை போட்டு 25,000 வரைக்கும் அவர்கிட்ட இருந்து ஃபைனை வாங்குவாங்க. அது ஆனால் இதுக்கு வந்து ப்ரூவ் பண்ணுறதுக்கு பொது தகவல் அலுவலருக்கு போதுமான வாய்ப்பும் கொடுப்பாங்க. இப்போ நம்ம ஷார்ட்டாக இந்த மேல்முறையெல்லாம் சொன்னோம் இல்லையா, அதை ஸ்கிப் பண்ணி வந்ததுக்கு காரணம் இதுதான். இதில் உங்களுக்கு தெளிவாக புரிஞ்சிடும். ஃபஸ்ட்டு நீங்கள் பொது தகவல் அலுவலர் ஏதாச்சும் இப்போ வட்டாட்சியர் அலுவலகத்தில் பொது தகவல் அலுவலர் வட்டாட்சியர் அலுவலகம் அப்படின்னு போட்டு எந்த வட்டாட்சியர் அலுவலகமோ அவருக்கு அனுப்புறீங்க. அவர் வந்து 30 நாளுக்குள்ளே உங்களுக்கு பதில் சொல்லணும். அவர் அப்படி செய்யலை, அவரால் முடியல அப்படின்னா நீங்கள் முதல் மேல்முறையீடு அதே அலுவலகத்துக்கு அனுப்புவீங்க. ஆனால் இந்த முறை என்னன்னு நீங்கள் குறிப்பிடுவீங்கன்னா, மேல்முறையீட்டு அலுவலர் வட்டாட்சியர் அலுவலகம் அதே வட்டத்தை எழுதி அவருக்கு அனுப்புவீங்க. இப்போ அவர் வந்து 30 நாள் அதுக்கான காலம் எடுத்துக்கலாம். அப்படி தவறும் பட்சத்தில் ஒரு சில நேர்வுகளில் 45 நாளுக்குள்ளே அந்த தகவலை கொடுக்கலாம். சப்போஸ் அந்த நபரும் உங்களுக்கு வந்து பதில் அளிக்கவில்லைனாலோ, இல்லை அவர் கொடுத்த பதில் உங்களுக்கு தெளிவில்லைனாலோ, அவர் உங்களுக்கு லெட்டர் கொடுத்ததுலேருந்து 90 நாளுக்குள்ளே நீங்கள் இரண்டாவது மேல்முறையீடு, இந்த இரண்டாவது மேல்முறையீடு எங்கே போவீங்கன்னா, தமிழ்நாடு தகவல் ஆணையம் சொன்னோம் இல்லைங்களா, 2 தகவல் ஆணையர்களின் கட்டுப்பாட்டில் இருக்குது, ஒரு தலைமை தகவல் ஆணையருடைய கட்டுப்பாட்டில் இருக்குன்னு அவங்களுக்கு நீங்கள் விண்ணப்பம் செய்வீங்க. அங்கே உங்களை கூப்பிட்டு நிற்க வச்சு உங்களுக்கு எதிரில் சம்மந்தப்பட்ட பொது தகவல் அலுவலரை நிற்க வச்சு கேள்வி கேட்பாங்க. அதுக்கான பதில் எல்லாமே உங்களுக்கு கிடைச்சிரும். கடைசியில் அந்த தகவல் ஆணையத்திலையும் உங்களுக்கு உரிமை கிடைக்கலன்னா அதுக்கப்புறம் நீங்கள் நீதிமன்றத்தை போய் நீங்கள் அணுகலாம். பெரும்பாலும் இங்கே உங்களுக்கு எல்லா விதமான டேட்டாவும் கிடைச்சிரும். முக்கியமான விஷயம், நீங்கள் ஃபாலோ அப் பண்ணணும், தயங்கக்கூடாது எந்த விஷயத்துக்கும். அண்ட் இந்த இணைப்பில் பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு தகவல் ஆணையத்துடைய ஒரு சில அட்ரஸ் மாவட்டம் வாரியாகவும் தெளிவாக கொடுத்துருக்காங்க, அதை நீங்கள் படிச்சுக்கோங்க. இப்போ நான் உங்களுக்கு ஒரு சாம்பிள் காட்டுறேன். இது பார்த்தீங்கன்னா இது நான் பர்சனலாக எழுதின லெட்டர். நான் என்ன பண்ணேன்னா, என்னோட லேண்ட் ரிலேட்டட் டேட்டா அப்படிங்கிறதால நான் என்ன பண்ணேன்னா, சேப்பாக்கத்தில் இருக்கக்கூடிய நில அளவை மற்றும் நிலவரி திட்ட ஆணையத்துக்கு அனுப்புகிறேன். இதான் நான் ஃபஸ்ட் டைம் லெட்டர் பண்ணுறது, அதனால எனக்கு தெரியாததுனால நான் அங்கே அனுப்பிட்டேன். என்னோட கிராமத்தில் இருக்கக்கூடிய இந்த பதிவேடோட முழு நகல் வேணும், கிராம கணக்கு எண், இந்த கணக்கு எண் எல்லாமே எனக்கு முழுசாக வேணும், எங்களுக்கு வந்து ஏதாச்சும் ஊழல் நடக்குதான்னு தெரியணும் அப்படிங்கிறதுக்காக நான் இதை கேட்டேன். இங்கே பார்த்தீங்கன்னா நான் ஃப்ரம் அட்ரஸ் எழுதியிருக்கேன். மேலே பாருங்கள், தகவல் அறியும் உரிமை சட்டம் 2005 கீழ் விண்ணப்பம் ஒப்புகை அட்டையுடன் கூடிய பதிவு அஞ்சல் அப்படின்ட்டு இந்த இடத்துல பாக்ஸ் போட்டிருக்கோம் இல்லைங்களா. இங்கே 10 ரூபாய்க்கான நீதிமன்ற வெள்ளையை நீங்கள் வாங்கி ஒட்டிட்டீங்கன்னா அதுதான் அதனோட ஃபீஸு நீங்கள் பே பண்ணதுக்கு சமம். அடுத்து நீங்கள் எந்த ஆஃபீஸில் கேட்குறீங்களோ அந்த ஆஃபீஸோட அட்ரஸ் மேலே வந்து உயர்திரு பொது தகவல் அலுவலர் மட்டும் எழுதினா போதும். அதுவே நீங்கள் அப்பீல் பண்ணும்போது மேல்முறையீட்டு அலுவலர்னு எழுதுனீங்கன்னா போதும். கட்டணம் வந்து 10 ரூபாய்க்கான வில்லை நீதிமன்ற விலை ஒட்டப்பட்டுள்ளது. கால அளவு வந்து அரசு என்ன நிர்ணயிச்சோ அந்த கால அளவு. என்ன வேணும்னா எனக்கு வந்து என்னோட கிராமத்தினுடைய கணக்குகள் தேவைப்படுது அப்படின்னு வந்து நான் மென்ஷன் பண்ணியிருக்கேன். என்னோட மாவட்டம், வட்டம், கிராமம் அதை வந்து எழுதிட்டு கீழ்கண்டதை வந்து நீங்கள் வேணும்னா சிடியில் காப்பி பண்ணி கொடுங்க, இல்லைன்னா முழு காப்பியையும் பேப்பரில் கொடுங்க. அதற்கான எனக்கு பொது அறிவுக்காக வேணும், இதில் ஏதாச்சும் உங்களிடம் இல்லைன்னா அது எங்கே கிடைக்கணும் நீங்களே தெரிவிக்கணும் அப்படின்றதையும் அவங்க நம்ம சொல்லிட்டோம். இதுக்கான ஃபீஸை வந்து நான் பே பண்ணுறதுக்கு ரெடி அப்படின்னு சொல்லிட்டேன். இதனோட ஃபுல் டேட்டா நீங்கள் இந்த மாதிரி தான் பண்ணணும். இது ஒரு சாம்பிள், உங்களுக்கு ஒரு ரஃப் ஐடியாவுக்கு தான் நான் கொடுக்குறேன். இந்த மாதிரி தெரிஞ்சுக்கிட்டு கீழே இந்த பேராகிராஃபை மட்டும் மறக்காமல் நீங்கள் எல்லாத்துலேயும் போடுங்க. இது வந்து முக்கியமாக இருக்கணும். தமிழ்நாடு அரசின் பணியாளர் மற்றும் நிர்வாக சீர்திருத்த துறையின் 20/8/2006 தேதியிட்ட அரசாணை 114 படி எனக்கு ஒப்புதல் சீட்டையும் பதிலையும் குறிப்பிட்ட காலத்திற்குள் அனுப்ப வேண்டும் என கேட்டுக்கொள்கிறேன். இந்த விண்ணப்பத்திற்கான கட்டணமான 10 நீதிமன்ற வெள்ளை ஒட்டியுள்ளேன். மேலும் தகவலுக்கு பணம் செலுத்த வேண்டியிருப்பின் எத்தனை பக்கங்களுக்கு எவ்வளவு தொகையை செலுத்த வேண்டும் என தெரிவித்தால் செலுத்த தயாராக உள்ளேன். இந்த பேராகிராஃப் எல்லா லெட்டர்லையும் நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. இப்படிக்கு தங்கள் உண்மையுள்ளன் போட்டு நீங்கள் சைன் பண்ணிடுவீங்க. இடம் நாள் போட்டுருவீங்க. முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் இங்கே அனுப்புனரில் மொபைல் நம்பரையும் சேர்த்துக்கோங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அண்ட் இதை நீங்கள் லெட்டரில் அனுப்பும்போது இது ரெஜிஸ்டர்டு போஸ்ட் பதிவு தபாலாக தான் இருக்கணும். அதில் ஒப்புகை அட்டை அக்னாலஜ்மெண்ட் கார்டையும் ஒட்டி அனுப்புங்க. அந்த கார்டு உங்கள் கையில் வந்து சேரணும். அங்கே பொது தகவல் அலுவலர் சைன் பண்ணி உங்ககிட்ட கொடுத்துருப்பாங்க. அதே மாதிரி இன்னொரு சாம்பிளும் நம்ம அதே மாதிரி அனுப்பியிருப்போம். இப்போ கேட்டது இல்லாமல் நம்ம ஆ பதிவேடு, எஃப்எம்பி, யூடிஆருக்கு முன்னாடி இருந்த மற்றும் தற்போதுள்ள ஆ பதிவேடு என்ன, நிலப்படம் என்ன, பட்டா என்ன, இதெல்லாம் வந்து நம்ம இங்கே கேட்டிருக்கோம். இதெல்லாம் உங்களுக்கு ஒரு சாம்பிளில் தான் நான் சொல்லியிருக்கேன். ஸோ இந்த மாதிரி நீங்களும் ஈஸியாக உங்களுடைய தேவைக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் எந்த ஆஃபீஸில் அப்ரோச் பண்ணுறீங்களோ நீங்கள் அந்த ஆஃபீஸ் இதை வந்து ஒரு சிலர் என்ன பண்ணாங்கன்னா 30 நாள் ஆகும்போது அதை வந்து நீங்கள் ஃப்ரீயாக விட்டுறீங்க. அப்படிலாம் விடாமல் நீங்கள் முயற்சி கரெக்டாக நீங்கள் அதை ஃபாலோ பண்ணிகிட்டே இருந்தீங்கன்னா உங்களுக்கு டேட்டா கிடைக்கும். ஃபஸ்ட்டு நீங்கள் பயப்படக்கூடாது. யாருக்காச்சும் நீங்கள் பயப்படுறீங்க, இல்லை நமக்கு ஏதாச்சும் பிரச்சனை வரும் அப்படின்னு நீங்கள் நினைக்கும் பட்சத்தில் உங்களால் முழுவதுமாக இதில் வெற்றி அடைய முடியாது. அடுத்து பார்த்தீங்கன்னா இவ்வளோ தான் இன்றைக்கான வீடியோ நம்ம பார்த்துட்டோம். இந்த தகவல் அறியும் உரிமை சட்டத்தை நீங்கள் சரியான ஆயுதமாக பயன்படுத்த முடியும். உங்களுக்கு சரியான முறையில் நீங்கள் கேள்வி கேட்கும் பட்சத்தில் உங்களுக்கு எல்லா டேட்டாவும் கிடைக்கும். நீங்கள் முழுவதுமாக ஒரு டைம் அந்த லெட்டரை வந்து ஃபுல்லாக படித்து பாருங்கள். நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துட்றேன். வேறு ஏதாச்சும் டவுட் இருந்தாலும் நீங்கள் நம்மளோட கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க. ஸோ அவ்வளோதான். இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலுக்கு வந்ததே இல்லைன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி மற்றவங்களுக்கும் நம்ம வீடியோஸை ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். நன்றி.